பத்திரமா பாத்துங்க.
இந்த அரண்மனையில எல்லா வேலையும் நானே தான் செய்யணும். ஒரு கம்யூனிட்டி வந்து செய்யறானா எவனா செய்யணும். நான் போய் படுக்க போறேன்.
ஏப்பா ஐயோ தோனிக்குதா?
ஏய் அறிவு,
ஏப்பா வா இந்த கல்யாண வேலை எல்லாம் நான் தான் செய்ய தெரியும்.
ஏய்
ஒரு கேண்டே செய்ய மாட்டேன். பட்டு போ, நான் முடிடுறேன்ப்பா.
ஏய்,
ஏப்பா
கல்யாண வேலையை செய்யுங்களா, கல்யாணத்துக்கு உண்டான ஏற்பாடுகளா செய்யுங்களான்னு நல்ல உறக்கம் போல இருக்கு. ஏய் டேய் டேய் மடையா, டேய் டேய் எழுந்துரு.
ஆ வா ஓய் சோய் ஓய்.
என்ன செய்யற? ஏய், உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்?
கல்யாண வேலைங்க செய்ய சொன்னீங்க.
கல்யாணத்துக்கு உண்டான ஏற்பாடு செய்ய சொன்னேன்.
ஆமா,
எங்க கல்யாணத்துக்கு உண்டான பொருள் எங்கடா?
எல்லா பொருளும் வச்சு வந்து வச்சுக்கிற மாதிரிங்க ஐயா.
எங்க வச்சிருக்க? எங்கடா வச்சிருக்க?
இங்க இருந்து பொருளா எங்க? ஏய் ஏய் வெறும் சோறு. ஏய் யாருடா அவ?
ஏய் வாக்காடா வாய்.
ஏய் ஏந்திரா வெறும் சோறியா?
ஏய் மெட்ராஸா?
ஏய் ஏந்திரா.
என்னடா?
கல்யாணத்துக்கு பொருளை எடுத்துட்டு வந்து வச்சேன், நீ மாட்டு பத்து நிக்கிற.
ஆமா.
எங்கடா பொருளா?
ஏய் நான் பையா, நீ வச்சியா?
என்னடா? ஆமா என்ன?
அட பையா, நான் தான் கல்யாணத்துக்கு வர நேரம் திருடி போட சொல்லிட்டு எத்தனை 10 பீரோல பூட்டி வச்சுக்கிறேன்.
ஆ ஆடு யாரா அவன் கம்மியாட்டியா?
என்ன அதெல்லாம் வா ஓடி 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 ஓடி.
இப்ப கல்யாணம் எப்படி நடக்குது? போய் எத்தனை வாடா எல்லாத்தையும் போடா பொருள்.
ஆப்பா ஆ பாடியா
ஏய்,
ஐயோ இருடா எல்லாத்தையும்
திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்து விட்டீங்களா?
ஆமா ஆமா.
மணவரை எங்க?
ஆ தோ போ.
மணவரை போடு.
ஆ நானே வரத்தானே இதோ பாரு பையா.
எப்படி?
ஆ
ஆ ஒய்
டேய், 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 எப்பா
ஏய்
காலா ஓய்ங்க.
இங்க செய்யாதீங்க இந்த வேலையை.
ஆ
பக்கத்துல மலையனூர் ஏரிக்கு போங்க.
அங்க எல்லாம் ஒரு குச்சி கூட கிடையாது, எல்லாம் தூக்கி போட்டாங்க.
கொடுமை போவோம்.
மொத்தத்தையும் மொழியிலே குடிச்சிட்டீங்களா?
போடுற பையா.
போடுறா.
போடுங்க.
ஆப்பா
டேய், மணவரை போட்டாகி விட்டதா?
அதான்
போட்டாச்சு.
மணமக்களை அழைத்து வாருங்கள்.
அப்பதானே அதுல பொண்ணா மாப்பிள்ளையா?
முதல்ல மாப்பிள்ளை கூப்பிட்டு வாங்க.
மாப்பிள்ளையா? வாராயோ போய் வாராயோ, நல்ல நல்ல பொருத்த வாராயோ, வாராயோ போய் வாராயோ, நல்ல நல்ல பொருத்த வாராயோ, கண்ணை முகம் குஞ்சி குட்டி கொஞ்சம் கொஞ்சமா பெருவாயோ.
ஏய்,
எங்க
ஆமா, என்ன சொன்ன இப்ப?
ஆப்பா போய் வாராயோ.
வாராயோ
என்ன
கோழி. டேய், என் மருமகளை பார்த்தா உனக்கு கோழியா தெரியுதா?
அப்படி அப்படிதான்.
தோழி வாராயம், தோழி வாராயோ.
ஓ போயா, உன் மாத்தி பாத்துக்கிறான்.
சரி, மணமகனை எடுத்து வா.
ஆமா. மணமகனா இதோ வரேன். மாப்பள வாரார் மாப்பள வாரார் மாட்டு வண்டியிலே, மாப்பள பார்க்க அப்பா வர்றார் ஓட்ட வண்டியிலே.
மாப்பிள்ளை ஓட்ட வேற பக்கே இல்லையா?
என்ன ஓட்ட வண்டி
ஓட்ட வண்டி
ஐயா ஆடி மாட்டு பாரு. ஐயா ஐயா உக்கார் உக்கார் உக்கார்.
அமர்த்தை.
ஆ ஆ
டேய், மண மக்கள் வந்தாயிற்று.
வந்தாச்சு.
ஆமா, கல்யாணத்துக்கு முக்கியமானவர் யாரு?
ஆ யாரு வரனா? யாரு வரனா?
யாரா வரணும்?
யாரா?
யாரு வார்த்தையில
புரோகிதர்.
யாரு? ஓ ஐயா, ஐயோ பையா, டேய் எல்லா வேலையும் பண்ணணும், ஐயரு போ தாம்பூலம் குடிக்கலையாடா.
என்னடா? ஐயர் தான் செத்துட்டானேடா,
ஐயருக்கு தாம்பலம்.
என்னது செத்துலடா
செத்துட்டான்டா.
எந்த காலத்துல எந்த வார்த்தை சொல்றதே கிடையாதா?
ஏ பையா, ஐயரு செத்துட்டா.
ஆடா ஐயர், என்னடா? ஆ ஏய்
அட
யார் அவ
ஏய் ஏய்
தப்பா எடுத்துக்காத.
என்ன
ஐயருக்கு ஒரு 40,000 50,000 கடன் வாங்கியிருந்தேன்.
நீ?
அது கேட்டா என்ன ஐயரு பூட்டிக்கிறா மாதிரி.
இதே வேலை இருங்க. ஒருத்தி 50,000 1 லட்சம் 2 லட்சம் வாங்குங்க. பணம் கொடுக்குறவன் எப்ப சாவான்னு பாருங்க.
ஓட்டிக்கார என்னைக்கு சாவ போறோம்?
அவனுக்கு நாமத்தை போட்டுட்டு அடுத்தவங்கிட்ட போயிடுங்க. மாட்டையா இதே வேலை இருந்தா
ஓட்டிக்கார எப்ப சாவான்னு தெரியல.
ஏன் அவர்கிட்ட எவ்வளோ வாங்கியிருக்கா?
2000 வாங்கிக்கிறேன்.
நீ போனாலும் அவர் புள்ள வந்து உன்கிட்ட கடனை வசூல் பண்ணுவான்.
சரி ஐயா, இப்ப ஐயரு போனா என்ன?
ம்.
எனக்கு ஐயரு மந்திரம் தெரியும். வாங்க வாங்க, இங்க வாங்கலாம்.
உனக்கு எப்படிடா தெரியும்? எப்படி? ம்.
ஐயரு வீட்டுல எங்க அம்மா வேலை செஞ்சுட்டாங்க.
வேலை செஞ்சாங்க.
எங்க அம்மா வேலை செஞ்சிருந்தாங்க. அப்ப நானு வேலை செய்யும் போது பிறந்துட்டேன்.
நீ பிறந்துட்ட.
அதனால எனக்கு கொஞ்சம் நெஞ்சம் மந்திரம் தெரியும்.
அதே உங்க அம்மா ஐயர் வீட்டில் வேலை செய்யறதுனால கூட மேலே போயிட்டு வருவோம் உங்க அம்மா கூட. நீ போயிட்டு வருவ உங்க அம்மா கூட.
எங்க அம்மா வேலை செய்யும் போது ஐயர் வச்சுன்னு வேலை செஞ்சாரு.
ம் ம்.
ஐயோ வீட்டு வேலை வீட்டு வேலை.
வீட்டு வேலை.
அதனால கொஞ்சம் நெஞ்சம் மந்திரம் தெரியும்.
அதே வீட்டுக்கு போக வர இருந்ததுனால ஐயர் சொல்ற மாதிரி உனக்கு தெரியும். எப்படியோ ஒண்ணு கல்யாணம் நடக்கணும்.
இது பையன் பையன் கதை கேட்க வரான்.
ஐயா, அப்ப உங்க அம்மாவை ஐயர் அமுக்கிட்டாரா?
என்ன சத்தியமா கிடையாதுடா.
என்னடா
ஐயர் வந்து எங்க அம்மாவை வச்சுடா பாவியா.
என்னடா என்ன என்ன என்னடா?
நான் அச்சி பாத்துறேன். சத்தியமா இல்லடா, சத்தியமா இல்லடா. ஐயர் ஒண்ணு எங்க அம்மாவை வச்சுடா.
ஆ
எங்க அம்மா தான் ஐயர் வச்சிருந்தாங்க.
அவனே மானத்தை வாங்குறானுங்க.
டேய் வெரி சோறு, டேய் டேய் வெரி சோறு, டேய் வெரி ரசம், பொண்ணு வந்துடுச்சா?
முதல்ல மந்திரத்தை சொல்லு.
பொண்ணு பொண்ணு வந்துச்சு, மாப்பிள்ளை வந்துட்டாங்க.
ஆ மாப்பிள்ளை வந்துட்டாரா? இப்போ அவர் சொல்றாரு, யாரு மாப்பிள்ளை?
நானே நானே என்ன சொல்ற?
மோட்டூர் வாத்தியாரு ஆறுமுக மாமா. சின்ன பொண்ணு வேணாம் மாமி, பெரிய பொண்ணு வேணாம் மாமி,
இவரு
சின்ன பொண்ணு வேணாம் மாமி, பெரிய பொண்ணு வேணாம் மாமி, சின்ன பொண்ணு வேணாம் மாமி, பெரிய பொண்ணு வேணாம் மாமி, அத்தை இருந்த போதும் மாமி, நான் அணைச்சு கொள்ள அத்தை இருந்த போதும் மாமி, மாமி மாமி.
எப்பா அவ மாமி சொல்றானோ என்னன்னு தெரியல, இவர் நல்லா இருக்கிறார் பாத்தியா?
ஆ ஆ ஆ ஆமா.
இப்போ கல்யாணம் பண்ணாதானே பையா, இப்ப கல்யாணம் பண்றேன்.
ஆ கடகன்னு கடகன்னு ஆகட்டும்.
நான் கல்யாணம் பண்றேன் இப்போ.
இப்ப யாரு நீ ஐயரா?
ஆமாடா ஐயர்டா பையா உக்கார்.
ஆ ஆ சரி. ஆ உக்காரவா?
ஐயர் மந்திரம் சொல்ல போறேன்.
என்ன ஐயரா?
நானா பார்த்து அபிஷு
அபிஷா இல்ல, நான் +2.
இல்ல, அதான் இவருக்கு வரப்போ ஜெயிச்சு அவருக்கு இருடா மந்திரம் சொல்றேன். ஏம்பா பங்கால மீ சேர்த்துட்டீங்க?
என்னடா பங்காளிங்க மீச எடுத்துட்டாங்களா?
இப்ப நான் என்னடா கேட்டேன்?
என்னத்துக்கா மீச?
ஏண்டா கல்யாணம் வரும்போது போட்டோ எடுத்தான மீசோட வந்து அசிங்கமா தெரியாதா?
ஏய் என்னடா?
ஏய் பசங்க வேற ஏதாவது
ஆ ஏய் ஏய் கோவப்படாத.
எனக்கு அப்பா
ஐயோ அவுத்து ஊத்தப்படாத, உட்காரு.
அவசரப்படக்கூடாது.
ஆ உட்காரு உட்காரு.
நான் வந்து ஒரு ரவுடி ஆயிடு சரியா?
ஆ சரி. ஆ சரி.
என்னப்பா தெரியாது உனக்கு.
ஆ தெரியும்.
நீ இப்படி வா, நீ இப்படி வா,
நீ கோவப்படாத, உட்காரு. ஆ சரி ஐயோ.
இப்படி உக்காரு, இப்படி உக்காரு.
ஆ உட்காந்து ஐயரா.
முட்டி போடுறா, முட்டி போடு.
முட்டி போடணுமா?
அதான். ஏய் தோம்பல் தண்ணி கொண்டாடா.
மாயி சவுத்தாங்க கொக்கட்டா கஷ்டமாக்க முட்டை போய்க்கிறாக்கா.
ஏய் பையா இப்படி வா, இங்க வா, கட்டு இப்படி வா.
என்ன ஐயரா? என்ன ஐயரா? எப்படியா?
எனக்கு வசனம் வரல, இந்த மாதிரி பண்ணாதான் அப்படி இரு.
ஆ ஆ என்ன ஐயரா? ஆ எது ஐயரா?
முதல்ல நீட்டு நீட்டுடா கொப்ப அபிஷ்டு நீட்டா நீட்டு அப்படி வர நீட்டு.
ஆ எங்க அப்பா அபிஷ்டா.
கிட்ட வாடா, இப்படி கிட்ட வா.
என்ன ஐயரா? ஐயோ என்ன ஐயரா?
வா அப்பா போய் முட்டி போடு, முட்டி போடு, முட்டி போடு, முட்டி போகுது.
ஐயா அடிக்காத ஐயரா.
ஐடு ரவுடி ஆயிடு ஆயிடுவேன்.
ஆ சரி.
ஆமா முட்டி போடு, கிட்ட வா.
என்ன ஐயரா?
அப்பா அப்பா அதான். ஆ ஏப்பா கல்லுக்கெல்லாம் என்ன விட்டீங்க?
ஏய் ஏய், என்ன தானே சொல்லிங்கிறா?
என்னடா?
இப்ப நான் தான் சொல்லிட்டேன்.
கல்லுக்காண்ட எண்ணெய் உண்ணா எங்கடா டேய்?
எப்ப ஐயோ தப்பா எடுத்துக்காத, கொத்தங்காரில் விடுவாங்க, அதை வச்சு தான் சொல்லிட்டேன் நானே.
என்ன நீ என்ன ஐயரா?
நான் டாபுர் ஐயரு. இந்த கர்மா தான்.
ஐயோ ஐயரா கோவப்பட இரு ஐயரா. என்ன அடே கோவப்பட உக்காந்து.
என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க, எனக்கு வந்து கல்யாணம் மாத்திரம் தெரியாது, கர்மாந்திர மாத்திரம் தான் தெரியும்.
என்ன சரி. ஐயோ என்ன ஐயரா?
சரி இப்போ கல்யாணம் முடிக்கணும், பட்டுனு வா.
கல்யாணம் முடிக்க நீ உக்காரு.
ஏய், ஒழுங்கான மந்திரத்தை சொல்லணும்.
ஆமா.
இப்ப இப்ப நான் என்ன சொல்லுறேன்?
இல்ல தலை எகிரிடும்.
இப்ப நான் தான் சொல்லுங்க. டேய், நீ வேற யாரும் வச்சுக்கோ.
ஐயோ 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 ஐயரா, ஐயா திட்டாதீங்க ஐயா, ஒரே ஏர் தான் இருக்குது, ஓடி போட போறான்.
இப்போ உக்காரு போ. உக்காரு போ. சாமான் தட்டு.
ஐயர் கண்ணு தெரியல.
எப்பா காக்காய் சோறு வச்சீங்க?
ஏய் ஏய், நீ ஐயர் தானே, வேற யாருனாவா?
எப்பா ஓ தப்பா நினைக்காதீங்க, எனக்கு இந்த கர்மாந்திர மந்திரம் தான் வருது, கல்யாண
காக்காய்க்கு ஏன் சோறு வைக்கணும்?
டேய், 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 டேய்.
மந்திரம் வரல.
வாழ்க்கை ஆரம்பிக்கிற இடத்துல ஏன்டா முடிக்கிறத போய் சேர்க்கிற?
ஐயோ தெரியாம சொல்லிட்டேன்.
மட்டையா.
சரி சரி, ஆகட்டும் ஆகட்டும். ஓடியா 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 ஓடியா.
பாவா
எனக்கு வாயில வரத்தா சொல்ல முடியும்.
என்ன ஐயரா?
ஆமா நேரம் ஆகி போச்சு, கல்யாணத்தை பண்ணணும்.
ஆ ஆ
எப்பா மாலை மாலை எடு, மாலை எடு, மாலை எடு.
இரு மாலையா? அந்த ஐயரா.
ஆ இப்ப கல்யாணம் பண்ணிடலாமா?
ஆ பண்ணிடலாம் ஐயரா.
பண்ணிடலாமா?
ஆ பண்ணிடலாம் ஐயரா.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
ஆ ஆகட்டும் ஐயரா. என்ன பண்ண போற?
ஐயோ தப்பா எடுத்துக்காதீங்க.
மந்திரா தப்பா சொன்ன ஆளே தப்பா கிடையாதா? டேய்
மாப்பிள்ளை வந்து தூக்கத்துல இருக்கிறாரான்னு சொல்லிட்டு நான் போட்டு விடலான்னு.
ஏய், அதெல்லாம் பண்ணக்கூடாது. உக்காரு.
ஆகட்டும் ஆகட்டும். மாப்பிள்ளையாரோ மாப்பிள்ளையாரோ இதை போடுவோம். என்ன போடு போடு போடு. ஏண்டா அம்பி மாலை மாத்தாச்சி தாலி வாங்கலையோ?
ஐயோ அது குளத்துக்கார என்ன வாங்குறது ஐயரு?
ஓ கொத்தங்கடை வாங்கத்தா. இது எங்கடா தாலி?
அட தாலி வாங்காருவா. ஐயோ அட ஐயரே, இங்கதான் வச்சிருந்தேன். இரு, எங்க வச்சிருந்தேன்?
டேய், தாலி கூட ஒழுங்கா கொண்டு வர முடியல உங்களால.
ஐயோ இங்கதான் வச்சிருந்தேங்க.
ஓட்டா ஓத்தாக்கிறானா?
தனியா தேடி பாரு.
ஆ வீட்டுல இருக்கிறாங்க.
உங்க தாலி எடுத்துட்டு வா.
எங்க ஆத்தா தாலி அத்துன்னு வந்து
ஆத்த தாலி எடுத்துட்டு வச்சுக்கோ, உங்க மாப்பிள்ளை தாலி கொடுத்து அவர் கட்டிடுவாரு. அதுக்கப்புறம் போய் நம்ம கட்டிடலாம். நேரம் ஆகி போச்சு, தாலி கொண்டு வா.
நம்ம கட்டிடலாமா?
கட்டிட போடா.
டேய் இருடா, தாலி எடுத்துன்னு வந்தா.
ஆ போட ஓட ஓடு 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 ஓடு
ஐயோ ஏன்டா டேய்
ஓடியாடா ஓடிடு.
ஐயரு குடி.
பையா, இது என்ன பித்தலையா என்னடா இது?
என்ன ஐயரு இதெல்லாம் உனக்கு தேவையா?
மாப்பிள்ளை கிட்ட கொடுத்துடலாமா?
கொடுங்க ஐயரு.
மாப்பிள்ளை கல்யாணம் கல்யாணம் பண்ணுங்கோ.
அண்ணா, என்ன காரியம் இது? திருமணம் முடிந்து இன்னும் சிறிது நேரம் கூட ஆகவில்லை. உன்னுடைய மகன் எங்கே சென்று கொண்டிருக்கிறான்? எங்கே சென்று கொண்டிருக்கிறான்?
மன்னவா, நான் என்னவென்று உரைப்பேன்?
என்னவென்று உரைக்கிறான்?
மன்னா, என்னை மன்னித்து விடுங்கள் மன்னா.
உண்மையை கூறு.
மருமகளே, என் மகன் தாசி செல்கின்றான்.
பாவி! என்ன காரியம் செய்திருக்கிறீர்கள்? நீ பெற்ற மகளாக இருந்தால் இப்பேற்பட்ட திருமணத்தை செய்து வைப்பாயா? அடா பாவி, இப்பேற்பட்ட மருமகன் எனக்கு தேவை கிடையாது. மகளே, தாலி அறுத்து போட்டு வாமா.
என்னப்பா வார்த்தை சொல்லிவிட்டது? ஒரு பெண்ணுக்கு ஒரு முறை தலப்பா கழுத்தில் மாங்கல்யம் ஏறும். அது மறுமுறை எல்லாம் தாலிக்கு அழகல்லப்பா.
மகளே, என்ன வார்த்தை உரைக்கிறாய்?
வார்த்தை மட்டும் சொல்லாதல்லப்பா.
தாசி வீடு என்று கையேறி கிடப்பவனிடத்தில் நீ வாழ வேண்டுமா? அவன் கூட வாழவே கூடாது. வாமா.
வா, தயவு செய்து உங்களை கேட்க என்னுடைய வாழ்க்கை எனக்கு பார்க்க தெரியும். நீங்கள் போய்விடுங்கள்.
மகளே, என்னம்மா உரைக்கிறாய்? பாலூட்டி சீராட்டி பூச்சுட்டி பெற்ற தகப்பன் இப்பேற்பட்ட மாப்பிளையை மனம் குத்தி வைத்தால் உன் வாழ்க்கை என்ன ஆவது? மகளே, வேணாமம்மா, வந்துவிடு. உனக்கு வேற ஒரு ஆடவனை பார்த்து நான் திருமணம் செய்து வைக்கிறேன்.
அப்பா வேண்டாம் அப்பா, என்னுடைய கணவரை திருத்த எனக்கு உரிமை இருக்கிறது. நீங்கள் புறப்படுங்கள் அப்பா.
மகளே, அப்படியே ஆகட்டும். நான் சென்று வருகிறேன் அம்மா, சென்று வருகிறேன்.
மகனே, தாசி வீட்டிற்கு செல்கிறார் அம்மா.
நானே எனக்கு பகையானேன். நான் நாடகத்தில் நான்.